ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எல்லா நாளும் தான் நம்ம பெருமாளை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னாலும் கூட இந்த புரட்டாசி மாதத்தில் ஏன் இவ்வளவு சிறப்பாக பெருமாளை வழிபாடு பண்ணுறோம் அப்படின்னா, பகவத்கீதையில் கூட கிருஷ்ணர் வந்து மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கின்றேன் அப்படின்னு தான் சொல்கிறார். அந்த மார்கழி மாதத்திற்கு இணையான மிகவும் அற்புதமான மாதம்தான் இந்த புரட்டாசி மாதம். நாம் வழி வழியாக இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாள் வழிபாடு, முன்னோர் வழிபாடு, அம்பிகை வழிபாடுன்னு இதையெல்லாம் நாம் தவறாமல் கடைபிடிச்சிட்டு தான் வரோம், நம்முடைய முன்னோர்கள் நமக்கு சொல்லி தந்த வழக்கத்தின்படி. பெருமாளை வழிபாடு பண்ணுறதுக்கு சில மாதங்கள் ஏற்ற மாதங்களாகத்தான் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆனாலும் மார்கழிக்கு அடுத்தபடியாக மிகவும் சிறப்புக்குரிய மாதமாக சொல்லப்படுவது இந்த புரட்டாசி மாதம்தான். தமிழ் மாதங்களிலே ஆறாவது மாதமாக வரக்கூடிய மாதம் புரட்டாசி மாதம். புதன் பகவானினுடைய ஆதிக்கம் அதிகம் நிறைந்த மாதம் இந்த புரட்டாசி மாதம். அதனால தான் புதனுக்கு அதிபதியான பெருமாளை புரட்டாசி மாதத்துல வழிபாடு பண்றோம். இதுதான் புரட்டாசி மாதத்துல பெருமாளை ஏன் வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லணும். புரட்டாசி மாதத்துல நாம பெருமாளை வழிபாடு பண்றதுனால நமக்கு என்ன கிடைக்கும்? புரட்டாசி மாதம்னு மட்டும் இல்லை, எப்பொழுதுமே நாம பெருமாளை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா நம்முடைய துன்பங்கள் பாவங்கள் அனைத்தையுமே நீக்கி நன்மைகளையும் புண்ணியங்களையும் நமக்கு பெருமாள் அளிப்பார் அப்படின்னு தான் நம்முடைய பெரியோர்கள் சொல்லுகின்றார்கள். சரி, இந்த வருஷம் புரட்டாசி மாதம் செப்டம்பர் பதினேழாம் தேதி பிறக்க இருக்கின்றது. இந்த ஆண்டு அப்படிங்கிறது சிறப்பாக பெருமாளுக்கு உரிய புரட்டாசி மாதம் பெருமாள் வழிபாட்டிற்குரிய புதன்கிழமை அன்னைக்கு, அதுவும் ஏகாதசி திதியில சேர்ந்து பிறக்குது அப்படிங்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். அதனால புரட்டாசியினுடைய முதல் வழிபாடே, முதல் நாள் வழிபாடே மிக மிக சிறப்புக்கு உரியதாகத்தான் கருதப்படுகின்றது அப்படின்னு சொல்லலாம். புரட்டாசி மாத பிறப்பு, புதன்கிழமை, ஏகாதசி, இப்படி பெருமாளுக்கு உரிய அத்தனையுமே சேர்ந்து இந்த நாளில் வர்றதுனால இந்த நாளில் நாளைக்கு பெருமாளை வழிபாடு செய்யறது அப்படிங்கிறது மூன்று மடங்கு பலனை தரக்கூடிய மிகச்சிறந்த நாள் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே இந்த நாளில் எல்லாருமே விரதம் இருந்து, அதாவது மாமிசம் சாப்பிட்றவங்க, அசைவம் சாப்பிட்றவங்க, அவங்கள எல்லாமே இந்த மாதம் முழுக்க வந்து அந்த அசைவத்தை விடுத்து பெருமாளினுடைய அருளை பெற வேண்டி பெருமாளுக்காக விரதம் இருக்கிறது அப்படிங்கிறது வழக்கம். சரி, வழிபாடு அப்படிங்கிறது எப்படி பண்ணணும் அப்படின்னா, வழிபாடு அப்படிங்கிறது இப்படித்தான் பண்ணணும், இப்படித்தான் செய்யணும், இதை செஞ்சாதான் நமக்கு அந்த வழிபாட்டினுடைய பலன் கிடைக்கும் அப்படின்னு எந்த ஒரு கட்டுப்பாடுன்னு எதுவுமே கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னு கேட்டால், நீ இந்த நேரத்தில் வழிபாடு பண்ணினா தான் நான் உனக்கு அருள் தருவேன் அப்படின்னு பெருமாளும் சொல்லலை, முருகரும் சொல்லலை. இப்போ நாம் திருப்பதிக்கே போகிறோம். திருப்பதியில் நாம் எந்த நேரத்தில் தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு நமக்கே தெரியுமா? ஏன்னா அங்கே அவ்வளவு கூட்டம் இருக்கும். இப்போ ராகு காலத்தில் வந்து நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக பெருமாள் நம்மளை பார்க்காம விடுவாரா என்ன?
இல்லை நாம தான் ராகு காலம் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்தில் போகும்போது இந்த நேரம் ராகு காலம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாளை தரிசனம் பண்ணாமல் திரும்பி வந்துடுவோமா என்ன? அதனால நாம் வழிபாடு செய்கின்ற நேரங்கள் அனைத்துமே நல்ல நேரம் அப்படின்னு தான் எடுத்துக்கணும். இதனால இந்த நேரத்துல தான் வழிபாடு பண்ணணும், இப்படித்தான் வழிபாடு பண்ணணும், இத்தனையும் நீங்க வச்சு வழிபாடு பண்ணணும், இன்னென்ன நெய்வேத்தியங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எந்த ஒரு சட்டத்திட்டமும் கிடையாது அப்படின்னு தான் சொல்லணும். வசதி இருக்கிறவங்க என்னவெல்லாம் நெய்வேத்தியம் செஞ்சு வழிபாடு பண்ணணுமோ அத்தனையும் செய்வாங்க. வசதி இல்லாதவர்கள் என்ன செய்வாங்க? அதனால அவரவர்களுக்கு இயன்ற நெய்வேத்தியம் உங்களால என்ன பண்ண முடியும்? வீட்டில் பழைய சோறும் பச்சை மிளகா வெங்காயமே வச்சு படைச்சு அம்பாளுக்கு படைச்சு வழிபாடு பண்ணி அருள் பெற்றவர்களும் இருக்காங்க. நிறைய விதவிதமாக சர்க்கரை பொங்கல், அதிரசம், லட்டு இந்த மாதிரி விதவிதமாக பக்ஷணங்களெல்லாம் பண்ணி அருளை பெறாமல் இருக்கின்றவர்களும் இருக்கிறார்கள். அதனால உங்களுக்கு என்ன இயலுமோ அதை நைவேத்தியமாக படைங்க. தூய்மையான பக்தி அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமே தவிர இந்த நேரத்தில் வழிபாடு பண்ணணும், இன்னென்னலாம் நீ செய்யணும், பகவானுக்கு தளிகை போடணும், இது பண்ணணும், அது பண்ணணும் அப்படிங்கிறது எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது அப்படிங்கிறத நாம் உறுதியாக இதில் பதிவு பண்ணுறோம். அதனால் பெருமாளை தூய்மையான மனத்தோட நாளைக்கு புதன்கிழமை பெருமாளுக்கு உரிய நாள், ஏகாதசி சேர்ந்து வருது, புரட்டாசி மாத பிறப்பும் இருக்குது. அதனால் இந்த நாளில் நீங்கள் பெருமாளை மனசார நினச்சி, உங்களுக்கு அவருக்கு உரிய ஸ்லோகங்கள் தெரியும், விஷ்ணு சகஸ்ரநாமம் தெரியும், திருப்பாவை தெரியும், திருப்பல்லாண்டு தெரியும், நாலாயிர திவ்ய பிரபந்தம் தெரியும், இப்படி பெருமாளுக்கு உரிய ஸ்லோகங்கள் எல்லாம் தெரியும் அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் தாராளமாக பாராயணம் பண்ணி வழிபாடு பண்ணலாம். இதெல்லாம் எனக்கு பாராயணம் பண்ணுறதுக்கு தெரியாது, நான் அந்த அளவுக்கு படிக்கலை அப்படின்னா ஓம் நமோ நாராயணாய அப்படிங்கிற அவருடைய எட்டெழுத்து மந்திரம் போதும். அந்த ஒற்றை மந்திரத்தை நீங்கள் நாள் முழுக்க சொல்லி நீங்கள் வழிபாடு பண்ணினீங்க அப்படின்னாலும் கூட அவர் கண்டிப்பாக உங்களுடைய தூய்மையான பக்திக்கு மனமிறங்கி உங்களுக்கு அருள் தருவார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். அதனால பக்தி தான் முக்கியமே தவிர என்னென்னலாம் படித்து வழிபாடு பண்ணணும், என்னென்ன மந்திரம் கட்டாயம் சொன்னாதான் பெருமாள் அருள் புரிவார் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நீங்கள் தூய்மையான மனத்தோட பெருமாளை மனசார நினச்சி வழிபாடு பண்ணுங்க போதும். ஏன்னா காலையில் எழுந்திரிச்ச உடனே ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் இரவு தூங்க போகும்போது ஒருக்க ஓம் நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு தூங்கினவங்களுக்கு பெருமாள் நேரடியாகவே காட்சி கொடுத்துருக்கிறார். அதே நேரத்தில் இருபத்தி நாலு மணி நேரம் நாராயண நாராயணான்னு சொன்ன அந்த நாரதருக்கு அந்த நேரத்தில் அவர் காட்சி கொடுக்காமலும் இருந்திருக்கிறார். அந்த நிகழ்வை நாம் அடுத்த பதிவில் கண்டிப்பாக பார்க்கலாம். அதனால தூய்மையான பக்தி, மன ஒருமைப்பாடோட நாம மனசார பெருமாளை நினைச்சு வழிபாடு பண்றது அப்படிங்கிறது தான் முக்கியமே தவிர இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும்னு எந்த ஒரு கட்டுப்பாடு அப்படிங்கிறதும் கிடையாது. அதனால் பெருமாளை நாளைக்கு உகந்த நாள் புதன்கிழமை ஏகாதசி புரட்டாசி மாத பிறப்பில் பெருமாளை மனசார வழிபாடு பண்ணி பெருமாளினுடைய கருணையை பெற்று வாழ்விலை வளமாக வாழலாம். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே உபயோகமாக இருந்திருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.